வணக்கம். இருபத்தி இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமைக்கான ராசி பலன்கள். இந்நாளில் எல்லா ராசிகளுக்கும் நன்மைகளே நடக்க எல்லாம் வல்ல இறைவன் அருளட்டும். மேஷம், இது ஒரு நன்மையான நாள். பழைய தோல்விகள் மறைந்து புதிய தொடக்கம் தோன்றும். வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டிய நாள். முருகனுக்கு சிவப்பு பூ சார்த்தி வணங்குதல் நன்மை தரும். ரிஷபம், நிதி தொடர்பான திட்டங்கள் வெற்றி தரும். மனநிலை தெளிவாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். சிவபெருமானுக்கு பசும்பால் அபிஷேகம் செய்து வணங்குவது சிறப்பு. மிதுனம், வேலைப்பளு அதிகமாக இருக்கக்கூடிய நாள். உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. பொறுமையும் அமைதியும் அவசியம் தேவை. துர்க்கை அம்மனுக்கு செம்பருத்தி பூ சார்த்தி வணங்கவும். கடகம், நல்ல முயற்சிகள் இன்று பலன் தரும். புதிய விஷயங்கள் கற்றுக்கொள்ள வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமை காணப்படும். சந்திர பகவானுக்கு வெள்ளை அரளிப்பூ சார்த்தி வணங்குதல் நன்மை. சிம்மம், பணியிடத்தில் உங்கள் திறமை பாராட்டப்படும். பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். பணவரவு சீராக இருக்கும். சூரியனுக்கு தாமரைப்பூ சார்த்தி வணங்குதல் நன்மை. கன்னி, நல்ல தீர்வுகள் தோன்றும் நாள். உங்கள் திட்டங்களில் முன்னேற்றம் ஏற்படும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாகும். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்தல் நன்மை. துலாம், பணப்பற்றாக்குறை தீரும். தொழிலில் சற்று நிதானமாக இருக்க வேண்டும். குடும்பத்தில் பொறுமை தேவை. மகாலட்சுமிக்கு வெள்ளி விளக்கேற்றி வணங்க வேண்டிய நாள். விருச்சிகம், இது உங்களுக்கு புது பயண நாள். பயணத்தால் அமைதியும் உங்கள் திட்டங்களில் வெற்றியும் கிடைக்கும். சனி பகவானுக்கு எண்ணெய் விளக்கேற்றி வணங்க வேண்டும். தனுசு, புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். தேவையான நேரத்தில் சரியான உதவி கிடைக்கும். யோசித்து செயல்பட வேண்டிய நாள். ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சார்த்தி வணங்க அனைத்திலும் வெற்றி. மகரம், முக்கிய முடிவுகள் எடுக்கும் நாளாக இருக்கும். பணவரவில் முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல சமரசம் ஏற்படும். நவக்கிரகங்களுக்கு நெய்விளக்கேற்றி வணங்க நல்லது நடக்கும். கும்பம், பழைய சிக்கல்கள் தீரும். புதிய முயற்சிகள் தொடங்கும் நேரம். நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். துர்க்கை அம்மனுக்கு செம்பருத்தி பூ சார்த்தி வணங்க செயல்கள் செவ்வனே நடக்கும். மீனம், நல்ல செய்தி ஒன்று கிடைக்கும். பணியிலும் உறவிலும் நல்ல நிலை ஏற்படும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும் நாள். குரு பகவானுக்கு மஞ்சள் பூ சார்த்தி வணங்க வேண்டும். இன்று உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற இறைவன் அருள்வானாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யவும். உங்களது எண்ணங்களை அவசியம் கமெண்டில் பதிவிடவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.